எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சில கசப்பான அனுபவங்கள். 2 நாளுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்தது. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை பேசிட்டு அப்புறம் இந்த கசப்பான அனுபவத்தை பற்றி நான் சொல்கிறேன். 2 நாளுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் கால். நான் நல்ல விஷயம் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். என்னோட கிளாஸ்மேட் ஒருத்தன் கூப்பிட்டுருந்தான். அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலைஸ்டு. அவங்க அம்மாவுக்கு வந்து பிளட்டு தேவை, பி பாசிட்டிவ் பிளட்டு தேவை, 2 பேர் தேவை. ஒருத்தர் கிடச்சிட்டாரு, இனி ஒருத்தர் வேணும், உன்னால் முடியுமா அப்படின்னா. என்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, நான் வந்து இந்த சோஷியல் மீடியாலலாம் நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் வந்து யூஸ்ஃபுல் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெலிகிராமில் நான் சேவ் பண்ணிட்டே வருவேன். அதில் போய் சர்ச் பண்ணேன். இந்த பிளட்டுன்னு போடும்போது ஒரு வீடியோ கிடச்சிது. அதில் வந்து இந்த பிளட்டு தேவை இருக்கிறவங்க இந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கங்கன்னு அன்றைக்கி அதில் போட்டிருந்தாங்க. இப்போ ரியலாக தேவைப்படும் போது தானே யூஸ் பண்ணுவோம். அது நான் உங்களுக்கு சொல்கிறேன், யாருக்கு வேணால் யூஸ் ஆகும், அதுக்கு தான் சொல்கிறேன். அந்த இது வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் friends2support, இந்த 2ன்றது நம்பர் 2 போடணும், friends2support அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு ஆப் வரும். அது ரொம்ப ஈஸி யூஸ் பண்ணுறதுக்கு. அது என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு என்ன பிளட் குரூப் வேணும்னு கேட்கும். இப்போ நமக்கு வந்து பி பாசிட்டிவ் அப்படி இந்த கண்டிஷனில் கரெக்டாக அவன் வந்து என் ஃப்ரெண்டு வந்து அவங்க அம்மாவை வந்து சென்னையில் அம்பத்தூரில் ஸ்டெட்ஃபோர்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தான். ஸோ நான் அடுத்த கேள்வி என்ன கேட்குதுன்னா, பிளட் குரூப் கொடுத்துட்டோமா, நீங்கள் எந்த நாட்டிலேருந்து கேட்குறீங்க அப்படின்னு. இந்தியா. அடுத்தது எந்த மாநிலம் அப்படின்னு கேட்குது, தமிழ்நாடு. எந்த டிஸ்ட்ரிக்ட்? சென்னை. அதில் எங்கே? அம்பத்தூர் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே பேர் ஃபோன் நம்பர், பேர் ஃபோன் நம்பர் அப்படியே கொட்டுது. நீங்கள் அந்த ஆப்பில் இருந்தீங்கன்னா அதுலேயே அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசிக்கலாம் போல இருக்கு. நான் அது மாதிரி பண்ணல. நான் என்ன பண்ணேன், அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன். ஒரு 15-20 நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வந்து ஃப்ரெண்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஃபோன் பண்ணி நம்ம கண்டிஷன் சொல்லணும். இதில் என்ன பெரிய பியூட்டின்னா, எல்லாருமே அம்பத்தூர் ஏரியா பக்கத்தில் இருக்கிறவங்களோட நம்பர் தான் அது வந்திருக்கு. ஸோ அவங்க கூப்பிடும்போது என்னாச்சுன்னா, ஒரு 10-15 நம்பர் கொடுத்ததுல அதில் வந்து சில பேர் வந்து நாங்கள் இப்போ தான் கொடுத்தோம்னாங்க, சில பேர் நான் வந்து இப்போ ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கேன்னாங்க. ஸோ எல்லாமே ஜென்யூன் நம்பர்ஸாக இருக்குது. அதில் ஒருத்தர் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அவர் கொடுத்துருப்பாரு இந்த நேரத்துக்கு. ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரியலாகவே சூப்பராக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆப், friends2support. இப்போ நீங்கள் யூடியூப் பார்க்குறீங்க, உங்களுக்கு ஏன்னா எல்லாருக்கும் இந்த இது தேவை வருது இல்லையா? ஒன்று அவங்களுக்காகவே பிளட்டு தேவைப்படுது, இல்லாட்டி அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பிளட்டு தேவைப்படுது. அப்போ உடனே என்ன பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் தான் அனுப்புவாங்க, இந்த பிளட்டு கிடைக்குமா அந்த பிளட்டு கிடைக்குமான்னு கேட்குறாங்க. இந்த ஆப் வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுது அப்படின்றது நம்மளுடைய புரிதல். ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ நீங்களும் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. friends2support அந்த மொபைல் ஆப்போட பேர். ஓகே, அந்த கசப்பான அனுபவம் சொன்னால அதை இப்போ பேசுவோம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஃபோன் கால் வந்து என் ஃப்ரெண்டோட ஃபோன் கால் வந்து இவனுக்கெல்லாம் ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணி முடிச்சு உதவியெல்லாம் பண்ணி முடித்த உடனே வேற ஒரு ஃபோன் கால் வருது. அது வந்து எனக்கு வந்து நீங்கள் தெரியும், நான் 8 வருஷமாக அந்த யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன். நிறைய ஆத்மாக்கள் நம்மளை கூப்பிடுவாங்க, ராஜயோகத்தை பற்றி சந்தேகம்லாம் கேட்பாங்க. சில பேரோட ஃபோன் நம்பர்லாம் நம்ம சேவ் பண்ணி வச்சிருக்கோம். அப்படி வந்த ஃபோன் கால் வந்து ஒரு பிகேன்னு போட்டே வந்தது. சரி, எடுத்து பேசினேன் நான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க அம்மா உடம்பு சரியில்லை, மருந்து வாங்கணும், ஒரு 800 சில்லற ரூபா வந்து காசு தேவை, உடனே நீங்கள் எனக்கு கூகுள் பே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார். இது வந்து அவர் வந்து ரெகுலராக கூப்பிட்றவரெல்லாம் கிடையாது. எனக்கு அவரை தெரியும் தெரியாது, அவ்வளோ அதிகமாக தெரியாது. இது வரைக்கும் மொத்தமாக 2-3 வாட்டி தான் கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன், இல்லைப்பா, நான் ஃபினான்ஷியல் ரொம்ப டவுனாக இருக்கேன், என்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்லேயே வெறும் 500 ரூபா தான் இருக்குது, இதுக்கு அடுத்த பைசா எங்கேருந்து வரும்னு தெரியாது ட்ராமாவில், அதனால கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு. உடனே அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, எங்கள் அம்மாவுக்கு ஆக்சுவலாக 2 பாட்டில் மருந்து வாங்கணும், ஒரு பாட்டிலுக்கு 420 ரூபா தான், அப்போ 420 ரூபா அனுப்பி விடுங்க, நான் ஒரு பாட்டில் அது வாங்கி கொடுக்குறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, 2-3 நாளில் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, அப்போ நம்ம வந்து ஒரு மன சங்கடத்தில் இருக்கோம். இருக்கிறது 500 ரூபா, இல்லை 420 ரூபா கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்ததுக்கு நான் என்ன பண்ணுவேன், எங்கேருந்து வருவோம் நமக்கு தெரியாது. இதுக்கு இடையில என்னாச்சுன்னா, ஒருத்தர் பேசணும்னு சொல்லிட்டு அவர் பெரியப்பா பையனும் ஒருத்தர் பேசுகிறாரு. சார் கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சி விடுங்க சார், எனக்கு தேவைப்படுது சார் அப்படின்னு. எனக்கு அங்கே தான் ஒரு கன்ஃபியூஷன் வருது. இவரு பிகேன்னு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம், இவர் பிகே தான் இருக்கணும், இவருக்கு ஏன் வக்காலத்து வாங்குறது சொந்தக்காரன்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணணும், அவர் சொந்தக்காரர் தானே, அவரே கொடுக்கலாம்ல. அப்போ நான் யோசிச்சு சொல்கிறேன்னு ஃபோனை வச்சுட்டேன். இவருக்கு எப்படி உதவலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி அதே ஃபோன்லேருந்து ஃபோன் வருது. என்ன நீ அனுப்பவே இல்லை, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. நான் சொன்னேன், உங்களுக்கு நான் தரேன்லாம் சொல்லலைங்க, யோசிச்சு என்ன ஹெல்ப் பண்ணலாம்னு யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அவ்வளோதான் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கால் வந்துனே இருக்கு, எனக்கு உடனே கொடுங்க, எனக்கு உடனே கொடுங்க, உடனே கொடுங்க. நான் சொன்னேன், இருங்க, அப்படிலாம் நான் ஒர்க் பண்ணுறது இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். அப்போ இவர் எந்த ஊர்லேருந்து கூப்பிட்டாரோ அந்த ஊர்லேருந்து நம்மளுக்கு ஏற்கனவே கூப்பிட்டுருக்கா பிகேஸ் இருப்பாங்களே, இல்லை யாராவது வீடியோ பார்த்தவங்க இருப்பாங்களே அப்படின்னு நம்பரை சர்ச் பண்ணேன். அதில் வேற ஒரு நம்பர் கிடைச்சார். அவர் ரொம்ப வருஷமாக தெரியும் எனக்கு. அவருக்கு கால் பண்ணேன், அவர் எடுக்கலை. அப்புறம் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் நோட் போட்டேன். இந்த மாதிரி ஒரு சகோதரர் வந்து உங்கள் ஊருக்காரரு, அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாரு, அவருக்கு இவ்வளோ காசு வேணும்னு சொன்னார், எனக்கு வந்து பொருளாதார சப்போர்ட் கிடையாது, இப்போ நீங்கள் அந்த ஊருக்காரரு, அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வந்து அவரை ஃபோன் பண்ணி பேசி உங்களால் முடிஞ்சால் அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இது முடியுமா முடியாதான்னு நீங்கள் பாருங்கள், நாளைக்கு வந்து இவர் பைசா தரல அப்படி வரலான்னு சொல்லி எங்கிட்ட வரக்கூடாது, அதையும் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் நோட்டு போட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் திரும்பி இவர் கூப்பிட்டாரு, என்ன அனுப்பவே இல்லை அனுப்பவே இல்லை. அவன் சொன்னால், உங்கள் ஊரில் ஒருத்தருக்கு தெரியும் எனக்கு, அவருக்கு நான் பேசியிருக்கேன், அவர் வந்து உங்களை கால் பண்ணுவார், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், என்னால் இப்போ ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு. அப்போ உடனே அவர் சண்டைக்கு வர்றாரு. உங்களை யார், உங்களுக்கு முடியும்னா முடியும்னு சொல்லுங்கள், முடியலன்னா முடியலன்னு சொல்லுங்கள். நான் தான் சொல்லிட்டேன், எங்கிட்ட 500 தான் இருக்குது, அதை கொடுக்க முடியாதுன்னு அந்த மாதிரி தான் சொல்லிட்டேன். அது வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்ல முடியாதுன்றதுனால 500 தான் இருக்குது, இதை வச்சு அதுக்கு அடுத்தது எனக்கு எங்கேருந்து வரும்னு தெரியாதனால முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சண்டைக்கு வர்றாரு.
நீங்கள் யார்கிட்ட சொன்னீங்க, அவர் பேர் என்ன? நான் சொன்னேன் அவர் பேரும் சொன்னேன். அவர்கிட்டலாம் ஏன் சொல்கிறீங்க, எனக்கு தெரிஞ்ச நான் அவரே கூப்பிட்டு கேட்டிருப்பேன்ல, நான் இதுக்கு உங்களை ஃபோன் பண்ணி கேட்கணும்? ஓகே. ஆனால் சொன்னேன், அவரும் அப்புறம் அவர் பேசுகிற விதமே எனக்கு வந்து ஒரு சாதாரணமாக என்ன சொல்கிறது, ஒரு பிகேவோட லாங்குவேஜ் மாதிரி இல்லை, ஒரு தரம் கெட்ட மாதிரி தான் பேசினார். எனக்கு அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுமா அப்படின்ற எண்ணம் வர்ற அளவுக்கு பேசிட்டார். உடனே என்ன பண்ணிட்டேன், அவர் நம்பரை நான் பிளாக் பண்ணிட்டேன், வாட்ஸ்அப்லேருந்து எடுத்து விட்டேன். நான் முதல் முறையாக வாழ்க்கையில் ஒரு பிகேவோட நம்பர் நான் லாக் பண்ணுறது, மீன் பிளாக் பண்ணுறது, இல்லாட்டி யூடியூப்லேருந்து ஐ மீன் வாட்ஸ்அப்லேருந்து எடுத்து விட்றதெல்லாம் இவரது தான். நைட்டு ஒரு 10 மணி இருக்கும். அப்போ தான் அவர் ஒரு மெசேஜ் போடுறார். யார் நம்ம உதவின்னு கேட்டோம், அந்த ஆத்மா ஃபோன் பண்ணி, நீங்கள் அந்த பேர் கொடுத்தோன்னே பார்த்துட்டேன், தெரிஞ்சிச்சு, நீங்கள் அவருக்கு பைசாலாம் அனுப்ப வேண்டாம், அவருக்கு கொடுத்தா அது வந்து அம்மா ஹாஸ்பிட்டல் செலவு போகணும்னு எனக்கும் டவுட் இருக்குது, அதனால் நீங்கள் கொடுக்க வேண்டாம், நாங்களே பேசி நாங்கள் இதை சால்வ் பண்ணிக்கிறோம், நான் பார்க்குறேன், நான் என்னால் முடியறது என்ன பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்த நாள் எனக்கு திருப்பியும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது. யார்? பணம் கேட்டவர். எனக்கு உங்களை மேலே பயங்கர கோபமாக இருக்குது, நான் உங்களை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்லாம் ஒரு மெசேஜ் வந்தது. நான் அதெல்லாம் கண்டுக்கல, டெலீட் பண்ணி விட்டுட்டேன் நான். அதுக்காக திருப்பி பேசுகிற ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா ஒரு மன்னிப்பு மாதிரி, ஒரு கை காட்டுற மாதிரி ஒரு மெசேஜ் வந்தது அதே நபர்கிட்ட இருந்து. அதையும் நான் கண்டுக்கல. இதை பாருங்களேன், இது ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது. இது நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த 8 வருஷத்தில் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. இதே மாதிரி ஒரு ஆள் எனக்கு கூப்பிட்டுருந்தாரு. அவரோட கதை என்னென்னா, அவர் பிகே கிடையாது, ஒரு சிவபக்தர். அவர் சாப்பிட்டே 2 நாள் ஆகுது அப்படின்னாரு. அவர் பேச்சிலேயே தெரியுது அவர் ரொம்ப டயர்டாக இருக்காருன்னு தெரியுது. எப்படியோ யூடியூப் வீடியோ பார்த்துருக்காரு, உங்களால் உதவ முடியுமான்னு கேட்டார். நான் அப்பவும் ஃபினான்ஷியல் டைட்டாக தான் இருந்தது. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் ஊர் பேர் சொன்னார். ஃபோன் நம்பர் வாங்கிக்கிட்டேன். சரி, நான் எதாவது பண்ணுறேன் அப்படின்னு யோசிச்சு நான் என்ன பண்ணேன், என்னோடய ஃபோன் புக்கில் வந்து யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்தேன். அதே ஊருக்காரர் யாரோ ஒருத்தர் எனக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி, அவருக்கு நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயம் சொன்னேன். ஒருத்தர் 2 நாளாச்சு சாப்பிட்டுன்றாரு, நான் சென்னையில் இருக்கேன், என்னால் போய் உதவலாம் முடியாது, உங்களால் போய் உதவ முடியுமா, அவரோட நம்பர் தரேன்னு சொன்னேன். சரிங்க நான் பார்க்குறேன்னு சொல்லி வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இவர் வந்து அந்த நபர் இருக்கிற இடத்துக்கு தேடி போய் ஒரு 500 ரூபா காசும் கொடுத்து சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தார். இத்தனைக்கும் இந்த வேலை பண்ணார் இல்லையா, அவர் ஒரு பிகேலாம் கிடையாது. அவரும் நம்ம வீடியோ பார்க்குறவர். அவர் என்ன சொன்னார், நீங்கள் சென்னையிலேருந்து ஏதாவது உதவணும்னு நினைச்சீங்களே, அதுவே பெரிய விஷயம், நான் இந்த ஊருக்காரன், நீங்கள் என்ன கூப்பிட்டு கேட்டீங்க, நான் என்னால் முடிஞ்சதை பண்ணேன். கரெக்டாக ஒரு மாதம் 2 மாதம் கழிஞ்சு இதே நம்பர் உதவி பண்ணார்ல, அவர் என்ன கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு அந்த பழைய கதையை ஞாபகப்படுத்துறாரு, இந்த மாதிரி போனது கொடுத்ததெல்லாம் சொன்னார். சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், யாருக்கு அந்த 500 ரூபா கொடுத்தனோ அவருக்கு வேலை கிடச்சிச்சு, அவருக்கு அந்த காசு வந்த உடனே அந்த காசை வந்து திருப்பி கொடுத்துட்டு போனார் நேற்று.
ஓ, இந்த காலத்தில் இப்படியும் நல்லவங்க இருக்காங்க அப்படின்னு அவருக்கு தான் நான் உதவி இருக்கேன்னு நினச்ச சந்தோஷம். அவருக்கு உதவுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்கிறது தான் உங்களை கூப்பிட்டேன்னு என்கிட்ட சொன்னார். நம்ம இப்படி தான் ட்ரை பண்ணுறோம். அதாவது எல்லா உதவியும் நம்மளாலே பண்ண முடியாது. நிறைய பேர் இந்த ஹாஸ்பிட்டல் செலவு லட்சக்கணக்கில் கேட்டு கூப்பிட, சில பேர் என்ன நினைக்கிறாங்க, யூடியூப்ல Premanandhan Narayanan கோடிக்கணக்காக சம்பாதிச்சிருக்காங்க, லட்சக்கணக்காக சம்பாதிச்சு, நிறைய பேர் அப்படி தான் நம்பிட்டு இருக்காங்க. ஒரு $100 வர்றதுக்கு நம்ம 5-6 மாதம் வெயிட் பண்ணுறோம். போன வருஷம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், எனக்கு ஒரு $100 வர்றதுக்கு ஒரு $90 இருக்குது, ஒரு $5-10 வேணும், முடிஞ்சா யாராவது பண்ணுங்கன்னு சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? அது போன மாதம் வரல, இந்த மாதமும் வரல. ஏன்னா 7லேருந்து 12ஆம் தேதிக்குள்ளே அது வந்தாதான் அந்த மாதம். அதாவது இப்போ $100 தாண்டிடுச்சு. எப்போ தெரியுமா? 12ஆம் தேதிக்கு மேலே. இந்த காசு எப்போ தெரியுமா வரும்? அடுத்த மாதம் வரும். இப்போ ஜூலையில் இருக்கும், ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு வரும். நான் வந்து செப்டம்பரில் அந்த கரண்ட் பில்லு கட்டுற மாதிரி வரும் அடுத்த வாட்டி. இந்த வாட்டி உங்களுக்கு தெரியும், கரண்ட் பில்லாம் கூட்டிட்டாங்க சென்னையில். 10,000 வர்றது 15,000 கூட வரலாம். ஸோ இது வர்ற பைசா $100னா 8,000 ரூபா, பாக்கி 7,000, அதே டபுள் காசு நம்ம ரெடி பண்ணி போட்டு தான் நம்ம பில்லு கட்டணும். இதுதான் உண்மை நிலவரம். டெய்லி ஹானஸ்டாக சொன்னால் 500 ரூபா தான் அக்கௌண்ட்டில் இருக்குது. இதுக்கு அடுத்த பைசா எப்போ வரும்ன்றது ட்ராமாவுக்கு தான் தெரியும், அப்புறம் பாபாவுக்கு தான் தெரியும். நம்ம டெய்லி உயிரை கொடுத்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுக்கு இடையில தான் நம்மளால் முடிஞ்ச ராஜயோக நாலேஜ் கொடுத்துட்ருக்கோம், ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், தினசரி பண்ணிகிட்ருக்கோம். பொருளாதார உதவி கேட்குறவங்களுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஃபிசிக்கல் ஹெல்ப் எதாவது பண்ண முடியுமா அதை ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் ஒரு சைடு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இவ்வளோ பிரச்சனைக்கு இருக்கும்போது அப்போவும் நமக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யாரையும் கேட்கறது கிடையாது. இது ஒரு கசப்பான அனுபவம் தான் எனக்கு. இப்போ இது வீடியோவில் வர்றதுனால அதை கேட்டு அவர் என்ன பிரச்சனை பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா ஆக்சுவலாக நான் வந்து அவர் பேர் ஊரெல்லாம் சொல்லலை, அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவரை பற்றி பேசின்னு இருக்கணும், பாக்கி யாருக்கும் அவரை பற்றி ஐடியாவே இருக்காது. இருந்தாலும் எப்படிலாம் இருக்காங்க ஆத்மாக்கள் அப்படின்றது புரியுது. சரி, நான் என்னோட மனக்கவலைகளை இறக்கி வச்சுட்டேன், அவ்வளோதான். இப்படியும் இருக்காங்க ஆத்மாக்கள். ஸோ நான் நடு ரோட்டுக்கு வந்ததுக்கு காரணமே இந்த மாதிரி உதவி பண்ணி தான். யார் யாருக்கோ அள்ளி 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 கொடுத்து 60 லட்ச ரூபா கொடுத்துட்டு அந்த பைசா என்னாலே ரெக்கவர் பண்ண முடியாது. இன்னைக்கு பேங்க்குக்கெல்லாம் போய் சொல்லி உட்காந்துன்னு இருக்கேன். தினசரி HDFC bank வந்து அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு எனக்கு கூப்பிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கும் வந்து நடந்துருக்கு, 15 வருஷமாக நடந்துருக்கு. இதையும் தாண்டி தான் வாழ்ந்துன்னு இருக்கோம், இந்த சேவையும் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.